கட்சி தாவல் கட்சி மாறுறதுங்கிறது புதுசு கிடையாதுங்க. ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வந்திருக்காங்க, டிஎம்கேலேருந்து ஏடிஎம்கேக்கு போயிருக்காங்க. இது எல்லா கட்சியிலும் நடந்துட்டு தான் இருக்குது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பொறுத்து, அவர்களுடைய தேவைகளை பொறுத்து இது மாறும். கொள்கை கோட்பாடு எதுவுமே இதில் கிடையாது. அப்படி ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு வந்த செந்தில் பாலாஜிக்கு மட்டும் எந்த கட்சி தாவலில் வந்தவங்களுக்கு விட சுப்பீரியர் பவர் கொடுத்துருக்காங்கன்னா அது செந்தில் பாலாஜியோட ஒரு இண்டிவிஜுவல் ஐடியாலஜி தான், அவரோட புத்தி தான். அந்த புத்திசாலித்தனத்துக்காக தான் அந்த பதவியும் இந்த ஒரு தகுதியும் வந்து டிஎம்கே கொடுத்துருக்கு. அந்த தகுதி என்னங்கிறது ஊர் உலகம் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா எதில் எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி வந்து அதை வந்து திட்டங்களாக மாற்றலாம், அந்த திட்டங்கள்லேருந்து வருவாய் எப்படி ஈட்டலாங்கிறது கலைஞருக்கு அப்புறம் அதிபுத்திசாலித்தனமாக திட்டம் போடுறவர் செந்தில் பாலாஜி. அதுதான் இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு சுப்பீரியர் பவரோட மூணாவது இடத்துல இருக்கார். எதுலைங்க? கட்சியில் மூணாவது இடத்துல இருக்கார். இது காரணமே அந்த ஐடியாலஜி தான். அதான் டிஎம்கே.